வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகை கீரையை தான் விதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மணலில் கலந்து வந்து பார்த்திங்கன்னா கீரை விதைக்கிறாங்க. ஸோ இந்த கீரை விதை வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு நாள்லேயே அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிடணும். இதுதாங்க இதோட இது. ஸோ முப்பது நாளைக்கு மேலே போனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரை வந்து கொஞ்சம் பெருசாக முத்துன கீரை மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் கீரையை தனித்தனியாக பறித்து தான் அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீரை குழம்பு வைக்க முடியும். ஸோ இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் அதை பிடுங்குனீங்கன்னா அதை நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அரிஞ்சு குழம்பு வைக்கலாம். ஸோ இப்போ இது எப்படி இவங்க வளர்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விதைச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுருவாங்க, நல்லா உழுதுருவாங்கங்க. உழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா அடி உரமும் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மணலில் கலந்து விரைய உதைச்சிருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் ஒவ்வொரு பாத்தியும் ஒவ்வொரு நாளில் விதைச்சிருப்பாங்க. ஏன்னா இதோட நாட்கணக்கு அப்படிங்கிறது வந்து முப்பது நாள் தானே இல்லையா. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இவங்க விற்கிறதுக்காக தான் விதைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பாத்தியாக வந்து பார்த்திங்கன்னா உழுது அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு பாத்தியை வந்து பார்த்திங்கன்னா விதைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதை தான் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எல்லாமே கீரை தாங்க. இப்போ விதைச்சாங்க இல்லையா, இது வந்து ஏற்கனவே விதைச்சி ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆகி தண்ணி விட்டது பாருங்கள், லைட்டாக முளப்பு தெரியுது இல்லைங்களா. ஸோ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்னதாக இப்போ தான் ஒரு அஞ்சு ஆறு நாள் விதைச்சி ஆயிருக்கு, தண்ணி விட்டதுக்கப்புறம் முளைச்சி வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த இதை பக்கத்தில் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அது இன்னும் விதைக்கவே இல்லை, ஜஸ்ட்டு உழுது மட்டும்தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு உழவு மட்டும்தாங்க ஓட்டியிருக்காங்க, இதில் இன்னும் விதைக்கவே இல்லை. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் அந்தாண்ட ஒன்று தெரியுது, அதை வந்து இப்போ அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. அவருங்க அதை வந்து பார்த்திங்கன்னா முடியவே போகுது. ஸோ அதில் இன்னும் கொஞ்சோண்டு தான் அறுக்க வேண்டியது, பிடுங்க வேண்டியது இருக்குது. அந்த மூலையில் கார்னரில் தெரியுது இல்லைங்களா. ஸோ அந்த கொஞ்சோண்டு தாங்க இருக்குது. ஸோ அது முடிஞ்சிச்சுன்னா இந்த வயல் க்ளோஸு, அதாவது இந்த பாத்தி க்ளோஸு. ஸோ இந்த கீரை வளர்ப்பு மூலியமாக உங்களுக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும்னு பார்க்குறீங்களா? ஒரு மாதத்தில் குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் சம்பாதிக்கலாங்கன்னா பார்த்துங்களேன். கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போக தேவையில்லைங்க. இப்படி கொஞ்சோண்டு இடத்துலையே பாருங்கள், மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்கன்னா எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்களேன். கஷ்டமும் ஒன்றும் இல்லைங்க. ஸோ ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது களை கூட வெட்ட தேவையில்லை, விதைக்கிறது மட்டும்தான். கரெக்டாக தண்ணி விடணும், ஈவினிங் ஆனால் அதை பறித்து கொண்டு போயிட்டு விற்கணும். ஸோ பக்கத்துலேயே மூணு கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு உழவர் சந்தை இருக்கிறதுனால பெருசாக எந்த கஷ்டமும் இல்லைங்க. ஸோ இப்படி ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சேல் ஆகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ரெகுலராகவே கொண்டு போய் அவங்க உழவர் சந்தையில் விற்கிறதுனால ஸோ கரெக்டாக ஒரு மூட்டையில் எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கத்தைக்கு மேலே தான் எடுத்துக்கிட்டு போவாங்க. இப்போலாம் ஒரு கத்தை வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா விற்கிதுங்க. இருபது ரூபாய்க்கு கம்மிலாம் விற்கவே இல்லைங்க. அப்படின்னா பார்த்துக்குங்களேன், நூறு கத்தை எடுத்துக்கிட்டு போகிறாங்க ஒரு நாளைக்கு அப்படின்னா கணக்கை பார்த்துக்குங்க எவ்வளோ வருதுன்னு. ஸோ கீரை வளர்ப்பில் அதுவும் ரொம்ப அதிகமாலாம் இல்லைங்க, கொஞ்சோண்டு இடம் தான். பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு பாத்தி தான் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு பாத்திலையும் வெவ்வேறு கட்டத்தில் விதைக்கிறாங்க.